வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன். இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோ ரொம்ப முக்கியம். இது ஆந்து நோயாளிகளுக்கும் குறிப்பா சிறுநீரக நோயாளிகளுக்காகவும். இந்த வீடியோ குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இன்று நான் பேச போகும் தலைப்பு கேழ்வரகு குறித்து. மில்லட்ஸ், எனவே நார்ச்சத்து நிறைந்த தானியங்கள். இங்கு நார்ச்சத்து நிறைந்த தானியங்கள் எவை? உதாரணமாக சோளம், பஜ்ரா, ராகி ஆகியவை என்ன? இவை அனைத்தும் பாரம்பரிய தானியங்கள். எனவே மில்லட்ஸ் சாப்பிடுவதால் சிறுநீரக நோயாளிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படுமா? அப்படியே இம்மசினின் நிலையில நம்ம பேசலாம். மிக அதிகமாக கனிமங்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்திருக்கின்றன. ஒரு நலமுடைய நபர் மில்லட்ஸ் சாப்பிடுறாருன்னா, அதாவது பெரிய தானியங்கள் சாப்பிடுறாருன்னா அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஒண்ணு, அவரது எடை அதிகமா இருந்தா அது மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். மற்றொரு நன்மை என்னவென்றால் மலச்சிக்கல் ஏற்படாது. மோட்டமான மக்களுக்கு முதன்மையான பிரச்சனை எது என்பதை பற்றி ஒரு விஷயம் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. அவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தொடங்குகிறது. ஒரு ஆரோக்கியமான நபர் சோளம், கேழ்வரகு, சாமை போன்ற முழு தானியங்களை சாப்பிட்டு வந்தா அப்படின்னா கொசுங்கொண்டு அவளுடைய எடை குறைவா இருக்கும் மற்றும் அவளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாது. அதுவும் இப்போ நான் சொன்னது போல இது சிறுநீரக நோயாளிகளுக்கு மிகவும் முக்கியமான வீடியோ. மில்லட்ஸ் பற்றி பேசுகிறோம். அப்படியா? சிறுநீரக நோயாளி பிளேட் சாப்பிடலாமா? சிறுநீரக நோயாளி பிளேட் சாப்பிடுவாரா? அப்படின்னா அவருடைய சிறுநீரகத்துல எவ்வித பக்க விளைவுகளும் இல்லையா? படேகானா நாமும் இதே டாபிக்ஸ் பத்தி தான் பேசுவோம். மில்லட்ஸ் கிட்னி நோயாளி சாப்பிடலாம், ஆனா அது ஆரோக்கியமான நபர் சாப்பிடுறது போல அதிகமா சாப்பிடக்கூடாது. நீங்கள் பசி பொருட்களை எடுக்க அவற்றை எடுத்து உங்களுடைய கிட்னி நோயாளி என்பதால் உங்களுக்கு தேவைப்படும் தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்களால் மட்டுமே இருக்கவும். உங்களுக்கு தாது மற்றும் நார்ச்சத்து அதே சமயம் புரத தேவையும் உள்ளது. ஏனெனில் ஒருவர் சிறுநீரகத்தில் கெட்ட அல்லது காயம் ஏற்பட்டிருந்தால், அதாவது முதலில் உங்களுக்கு அறிகுறிகள் யூரிட் மற்றும் உங்கள் கால்களில் தெரியும். மூத்திரத்தில் புரதம் குறைவாக உள்ளது என்பதை எவ்வாறு கண்டறிவது? நீங்க பள்ளி ஆவதுக்கு பிறகு உங்க சிறுநீரில் சிறிது துகள்கள் இல்லை என்றால் அது தெரியாது, அது உங்க பூக்குல உள்ளது. இது உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை காட்டுகிறது. உங்கள் உடலில் இருந்து ஆரோக்கியமான புரதம் சிறுநீரில் வெளியேறுகிறது. உங்களுக்கு நார்ச்சத்து தேவையில்லை, உங்களுக்கு தாது பதார்த்தங்கள் தேவையில்லை. புரதம் கூட சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மில்லட்ஸை அதிகமாக சாப்பிடினால் என்ன நடக்கும் என்றால் உங்கள் எடை குறைய தொடங்கிவிடும். அது குறைய ஆரம்பிக்கும். அதனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலவீனமா உணரலாம். அல்கே கிட்னி நோயாளிக்கு இந்த பிரச்சனை உள்ளது அப்படின்னு சொல்ல பண்றது, அவரது உடலில் ரொம்ப ரொம்ப பலவீனம் இருக்கும். அவருக்கு நடக்கவும் நகரவும் சோர்வு ஆகி இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய புரோட்டீன் இழப்பு நடக்குது. நீங்க மில்லட்ஸ் சாப்பிட்டா எனவே உங்கள் எடை மேலும் குறைய துவங்கும் மற்றும் உங்களுக்கு மேலும் கண்டிப்பாக இருக்கும். நீங்க புரோட்டீனை பெறும்போது சிறு தானியங்களை சிறிது அளவில் உட்கொள்ளலாம், ஆனால் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களோட உடல் பலவீனமடையாமல் இருப்பதற்காக மற்றும் கிட்னி சரியான சுகாதாரத்தில் செயல்படுவதற்காக சமநிலை பராமரிக்க வேண்டும். குறிப்பாக யூரியா அளவுகள் யூரியா ஏன் அதிகரிக்கிறது?
விருத்தி குறித்து பேசுறேன்.
ஏன் அதிகரிக்கிறது? இறுதியில எதனால் யூரியா அதிகரிக்கிறது? ஏனெனில் உங்கள் டயட் இதுதான், அது தூய்மையாக இல்லை, அது சரியான உணவு முறை இல்லாதது. சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிட்னி நோயாளி மருத்துவர் சொல்றார் எல்லாத்தையும் சாப்பிடுங்க. நீங்க எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. ஏனெனில் நீங்க சிறுநீரக நோயாளி, உங்க கழிவு பொருள் உள்ளது. அவ வந்து என்ன பண்றா, உள்ள சேமிச்சு வச்சு ஆரோக்கியமான புரதத்தை வெளியேற்றுகிறா. உங்களோட ஆழ்த்து உணவுகளையும் சமநிலையோட வச்சிருக்க. நீங்கள் உயர் புரதம் போன்றவற்றை அதிகமாக சாப்பிடக்கூடாது. நீங்க அதிக மில்ட் சாப்பிடக்கூடாது, அதிக நார்ச்சத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது மற்றும் அதிக கனிமச்சத்துக்கள் மற்றும் கார்ப்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் சிறுநீரகத்தில் எவ்வளவு காயம் ஏற்பட்டதோ அதற்கும் இரட்டிப்பு காயம் ஏற்பட தொடங்கும். அதனால அகல் குறைஞ்சது புரதம் மட்டும் அல்லாம நீங்க லேசான முழு தானியங்களையும் சாப்பிடலாம் அப்படின்னு நல்லது. இதனால உங்க சிறுநீரகம் நிதானமாக ஆரோக்கியமாக மாறத் தொடங்கும். மேலும் உங்க சிறுநீரகத்திலே நீங்கள் காணும் பிரச்சனை உங்கள் காலில் வீக்கம், அது மெதுவாகவே குறைந்து விடுகிறது. எனவே சிறுநீரக நோயாளிக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் எவ்வளவு கணிசமான உணவு எடுக்கும் மற்றும் அவர்களின் உணவில் எவ்வளவு புரதம் சேர்க்க வேண்டும். இன்னைக்கு வீடியோவில இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில சந்திப்போம். நன்றி.